நம்முடைய சகோதரர்கள் ஒரு அது விஷயமா வந்து வரதட்சணை கல்யாணம் நபிவெளி இல்லாத கல்யாணங்கள்ல போய் சப்ளை பண்றாங்க சாப்பாடு சப்ளை தொழில வச்சு நடத்திக்கிட்டு அதை நம்ம மார்க்கத்துல பண்ணலாமா பண்ணக்கூடாதா தெளிவா விளக்கும் அதாவது செய்யும் தொழிலை கற்றவர்கள் கல்யாணத்துல போய் சமையல் செய்யறாங்க அந்த கல்யாணம் என்ன கல்யாணம் வரதட்சணை கல்யாணமா இருக்கும் அல்லது விதத்து நடக்கிற கல்யாணமா இருக்கும் அந்த மாதிரியான கல்யாணத்துல போய் சமையல் செஞ்சு கொடுக்கலாமா இது செய்யறாங்க இத தனியா வைத்துக்கொண்டு இஸ்லாத்தினுடைய அடிப்படையை விளக்கணும் ஒரு அடிப்படை ஒன்று இருக்குது இது அந்த இஸ்லாம் கூறும் பொருளியல் தலைப்புல உங்களுக்கு விவரமாக நெஞ்சிருக்கணும் விலக்கி இருக்கணும் ரமலான் மாசம் முழுசும் ஒரு மாச காலம் இந்த பொருளியல் சம்பந்தமா நெஞ்சிருக்கு விலக்கி இருக்கு அதுல சொல்லப்பட்ட செய்திதான் அதை வந்து ரிப்பீட் பண்ணி தான் ரிமைண்டர் பண்றது அதான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில வந்து அந்த தொழில் ஹலாலா இருக்குமே அந்த தொழில் ஹலாலா இருக்குமே அதை எங்கே வேணாலும் நீங்க என்ன செய்யலாம் செஞ்சுக்கலாம் அந்த தொழிலைக்கு தொழிலை யாருக்கு செஞ்சு கொடுக்குறோமோ அவன் கெட்டவனா இருந்தாலும் சரி அவனுடைய செயல் சரியில்லாம இருந்தாலும் சரி ஹோட்டல வச்சிருக்கீங்க ஒரு க வரதட்சணை வாங்குற சோறு கட்டா கொடுக்க கூடாதா அவன் வரதட்சணை வாங்கினவன் சாப்பாடு தாங்க வரதட்சணை வாங்கினாலே நீங்க அவனுக்கு அவன் வரதட்சணை வாங்கினானா இல்லையாங்கிறது நமக்கு கிரௌண்டே கிடையாது நமக்குள்ள கிரவுண்ட் என்ன சாப்பாடுக்கு இருபத்தஞ்சு ரூபா கூட வாங்கிட்டு போய் எவனா இருந்த எனக்கு என்ன ராமசாமியும் கொடுப்பேன் கந்தசாமியும் கொடுப்பேன் அந்த சாப்பாடு இருக்கணும் சாப்பாடுதான் நம்ம ஒரு கார் வச்சிருக்கிறோம் பழனி வரைக்கும் போகணும் வாங்குறான் பழனியோ பழனிக்கலாம் அப்படி சொல்ல தேவையில்லை காருங்கிற நீ பழனியா இருந்தா என்ன நீ நாவூரா இருந்தா என்ன நீ மக்காவுக்கு போனா என்னடா எனக்கு கிலோமீட்டர் பத்து ரூபா கொடுறா அது எனக்கு தேவையில்லை நம்ம என்ன செஞ்சிருந்தேன் அது எனக்கு தேவையில்லை நீ பழனி மொட்டையா நீ வந்து திருப்பதி முட்டையா நீ நாகூர் மொட்டையா அதான் எனக்கு சொல்ல தேவையில்லை காரு வேணுமா கிலோமீட்டர் கூட வாடகை வா அவன் போய் எதுக்கு போனா நமக்கு என்ன செய்யறது அது நம்ம கவனிக்க வேண்டிய தேவை கிடையாது அதனால தொழில் என்கிற முறையில் அதுக்குரிய கூலியை வாங்கி கொண்டு சும்மா இருந்து தப்பு வரதட்சணை கல்யாணத்துல போய் சும்மா திண்டிங்கன்னா அது அங்கீகரிக்கிறேன் ஆயிரம் அவன் வரதட்சணை வாங்க அவன் வரதட்சணை கவனிக்க வேண்டிய இல்ல சோத்தாக்கி கொடுத்து சோத்துக்கு கூலி காசத்தான் வாங்கிட்டு தீங்க வந்துருந்தேன் அந்த விருந்து போய் தெரிஞ்ச கூடாது கூலி வாங்கிக்கணும் வேலைக்கு தான் கூலி இந்த வேலை என்ன செய்யலாம் யாருக்கு வேணா நீங்க செஞ்சு கொடுக்கலாம் காவிரிக்கு செஞ்சு கொடுக்கலாம் அது பண்ணி பண்ணி அரிசி போய் செஞ்சு கொடுத்துடக்கூடாது ஹராமான விஷயத்தை என்ன செய்யக்கூடாது சாராயத்தை ஊற்றி சமைச்சு கொடுத்துடக்கூடாது நமக்கு தடை செய்யப்பட்ட உணவுகளை தவிர்த்து விட்டு எந்த விதமான ஒரு தொழிலையும் நீங்க செய்யலாம் அந்த தொழில் சரியா சமையல் தொழில் சரியா நீங்க செய்யறது என்ன வரதட்சணை வரதட்சணை அது கேட்கவே தேவையில்லை நீங்க நீங்க சமையல்னா நூறு பேருக்கு சமைக்கிறது கேட்பான் நீ மாப்பிள வீட்டுக்காரனா பொண்ணு வீட்டுக்காரனு கேட்கணும் தேவையில்லை சமையல் தலை சொல்லுப்பா பொண்ணு அதனால எத்தனை பேர் சமைக்கணும் அது ஒன்னு எடுக்கணும் நம்ம என்ன செய்யணும் பொண்ணு வீட்டு சமையல இருந்தா தானே வரதட்சணை வரும் மாப்பிள்ள வீட்டு சமையல் இருந்தா வழிபாண்டு வரும்ல அப்படிலாம் நீங்க விசாரிக்க தேவையில்லை நீங்க சமையல் தொழில் பண்ணீங்கன்னு சொன்னா எத்தனை பேர் சமைக்கணும் இல்லை நான் மாப்பிளை அதெல்லாம் எத்தனை அதை சொல்கிறா உனக்கு எத்தனை பேர் எத்தனை சங்க சொல்றா சொல்கிறா அவ்வளோ விஷயம் நம்ம எதை பாக்குறோம் ஒரு சமையல் தொழிலாளி அவருடைய வரதட்சணையை தேதி நம்ம பார்க்கறது கிடையாது எங்களுடைய வேலை நாங்கள் உழைக்கிறோம் சோறு ஆக்குற ஒரு வேலையை நாங்கள் செய்கிறோம் அதுக்கு எங்களுக்கு கூலியை கூடு கூலி வாங்கிக்கிறோம் எந்த ஒரு வேலையும் நம்ம என்ன செய்யலாம் ஒரு பேங்க் இருக்குது வட்டி கடை தான் அது பேங்க்ல என்ன செய்கிறோம் தண்ணி நீங்கள் விற்கிறீங்க தண்ணிக்கேன்னு விற்கிறீங்க மினரல் வாட்டர் ரெண்டு கேன் வட்டி கடைக்கு தண்ணி தர மாட்டேங்குறது முடியுமா நீ வட்டி கடைக்காக அந்த தண்ணியை கொடுக்குறீய அந்த தண்ணி உள்ள வியாபாரம் அது வட்டிக்கார காரணம் வாங்குவான் வீட்டுக்குள்ள லோனும் வாங்குவான் இவம்மா என்ன வாங்குவான் அதுக்கு குடிகாரம் கூட வாங்குவான் அதுக்கு நம்ம என்ன செய்கிறது நம்ம நம்ம விற்கிறது என்ன பேங்க்கு எப்போ இதில் துணை செஞ்சு வர தெரியுமா ஓ நீ வரதட்சணை கல்யாணமா நம்ம ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்றேன் அப்படின்னா நீ பாஞ்சு பார்த்து துணை செஞ்சீங்க பேங்க்கா பேங்க்குன்னா நீங்கள் ஐம்பதாயிரம் கழிச்சிக்கிடுங்க இப்போ துணை செய்கிறீங்க நம்ம என்ன செய்கிறதுல அவன் பேங்கா இருந்தா என்ன வீடா இருந்தா என்ன நம்ம அது கவனிக்கிறது இல்ல அவன் செய்யறது நமக்கு தேவையும் இல்ல நாங்க விக்கிறது தண்ணி இந்த தண்ணிக்கு ஒரு ரேட்டு இதான விஷயம் இதுல இதுல வந்து மார்க் அடிப்படல என்ன செய்யாது இல்லன்னா தேங்காய் கூட வைக்க முடியாதுங்க தேங்காய் வாங்கிட்டு போய் சட்னி வைக்க வேணா சாமி கூடப்பானா அது நமக்கு தேவையே இல்ல அட தேங்காய் பத்து ரூபா சாமிக்கு கூடைக்கணும் நீங்க எதுக்கு உடச்சு பத்து ரூபா அவன் சாமி கொடுத்த நமக்கு என்ன சட்னி வச்சா நமக்கு என்ன நம்ம விக்கிறது என்ன அந்த தேங்காய் ஹராம இருந்திருக்கூடாது ஹராமான பொருள் இருக்கிற கூடாது தேங்காய் ஹலாலா இல்லையா அது நல்லது பயன்படுத்த நல்லது பயன்படுத்த பூ கூட வைக்க முடியுமா பூ சாமிக்கு போடுவோம் கொண்டாடி வைக்க போறோம்னா பூ சாமிக்கு போட யாருக்கு தெரியும் அது உங்களுக்கு தேவை கிடையாது பூ மூலம் பத்து ரூபா வாங்கிட்டு போயிட்டே இந்த மாதிரி தான் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி அடிப்படையில் விளங்கிட்டோம்னு சொன்னா இந்த தொழில் விஷயத்தை நமக்கு என்ன செய்யாது குழப்பமெல்லாம் வராது வரதட்சணை வாங்கட்டும் வாங்காம இருக்கட்டும் காபி ரோடு கல்யாணமாக இருக்கட்டும் நீங்க கல்யாணத்து கவனத்துல இல்ல கல்யாணம் நின்றாலும் காசு வாங்கிட்டு வந்துருவீங்க கடைசி நேரத்துல பிரச்சனையை கல்யாணம் நின்று வச்சு வைங்க சமையல் காசு கொடுறா அப்ப நீ சமையல் காரம் தானே கல்யாணம் நின்றுனால காசு நின்று ஒத்துக்கிறீங்களா நீங்க நீ கல்யாணம் பண்ணு பண்ணாம போய் எனக்கு சோறாக்குறது கூலி நீங்க என்ன வாங்குறீங்க சோறாக்குறது கூலிய கூடுறா ஆனா சாப்பிட கூடாது ஒரு தௌஹீதுவாதி இந்த சமையல் தொழில் பண்றவரா இருந்தா கூலிய வாங்கிக்கிறேன் நீங்களும் வந்து போங்க நான் வரதட்சணை கல்யாணம் சாப்பிட மாட்டேன் அது ஓசி இது வேலைக்கு உள்ள கூலி சோத்த திண்டா என்ன வாயிரு அது வந்து அந்த பாவத்துல நீங்க சேர்ந்துட்டீங்க லிங்க் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம் ஆயிரும் அதனால இந்த ஒரு வேற விரிவா அந்த பொருள் எல்லாம் விளக்கி இருக்கிறோம் முப்பது மணி நேரம் ஓடக்கூடிய சீடி நூறு ரூபாய்க்கு போட்டுருக்காங்க நூறு ரூபாயா நூறு ரூபாய்க்கு மூணு டிவிடி போட்டுருக்காங்க தமிழ்நாடு தலைமையில் கிடைக்கும் அதை வாங்கி என்ன செய்யுங்க பொருளியல்ல மூணு வாரம் பாத்துக்கிறேன்